சோனி அல்ட்ராவெட் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
மக்களிடத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் செயற்கையான வரவேற்பை தான் பெற்று வருகிறார் என்றும், ஆனால் அதிகமான வரவேற்பு உள்ளது போல் பேசி வருகிறார் என்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் விமர்சித்துள்ளார்.
பள்ளிக்கல்வித்துறையாக இருக்கட்டும், பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், பல வேலைகள் நிரப்பப்படாமல் இருப்பது மிக கவலை அளிக்கக்கூடிய ஒன்று. அதனால முதலமைச்சர் நான் சுற்றுப்பயணம் செய்யறேன், மிக எனக்கு வரவேற்பு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். செயற்கையான வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். செயற்கையாக அவர்களை வரவேற்பதற்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் விரும்புகிறார்கள். நிச்சயமாக 2026 கூட்டணி ஆட்சி தான் அமையும் என்பதை நாங்கள் இரண்டு பேருமே இங்கே அமர்ந்து சொல்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அவர்கள் எவ்வளவுதான் உறுதியாக இருக்கிறது என்று சொன்னாலும் உதிர்ந்துதான் இருக்கிறது. அண்ணன் திருமாவளவன் மிகப்பெரிய ஒரு அறிக்கையை விடுறார், நாங்க கூட தான் இருக்கோம், கூட தான் இருக்கோம்னு. சகோதரர் சிதம்பரம் அவர்கள் இல்ல இல்ல எங்க கூட்டணியில ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லைன்னு. பலர் எங்கள் கூட்டணியில் பிரச்சனைகளை உருவாக்க முயற்சிக்கிறார்கள் என்று முதல்வர் சொல்கிறார், அண்ணன் திருமாவளவன் சொல்கிறார், சிதம்பரம் அவர்கள் சொல்கிறார். யாரும் பிரச்சனை உருவாக்கல, உங்கள் கூட்டணிக்குள்ளேயே பிரச்சனைகளை நீங்கள் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள்.
சோனி அல்ட்ராவெட் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.